இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சமாதான குழந்தை என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். டான் ரிச்சர்ட்சன் கனடாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தேவ பக்தியுள்ள பெற்றோருக்கு பிறந்தார். இயேசுவை தமது இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின் தனது வாழ்வில் தேவ அழைப்பை உணர்ந்து ஒரு மிஷனரியாக தேவனுக்கு சேவை செய்ய தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் அவர் மற்றும் அவரது மனைவி கேரல் ஏழு மாத குழந்தையுடன் சாயி இனத்திற்கு சேவை செய்ய தங்கள் மிஷனரி பயணத்தை தொடங்கினர். அதாவது ஆப்பிரிக்கா தேசத்துக்கு பயணம் செய்தனர். ஆதிவாசிகளாகிய அந்த சாவி மக்கள் ஸ்டோனேஜ் என அழைக்கப்படும் கற்காலத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் மக்களை கொன்று தின்று தலைகளை வெட்டி மண்டை ஓடுகளை தலையணை போல் வைத்து தூங்கும் கொடூர மக்கள். அவர்கள் துரோகத்தையே நல்ல செயல் என்று கருதினார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில் ஊழியம் செய்வது மிகவும் ஆபத்தானதால் இந்த தம்பதியினர் தேவனையே நம்பியிருந்தார்கள். டான் இந்த மக்களுக்கு இயேசுவின் கதையை பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தார். துரோகம் அவர்களால் போற்றப்படும் ஒரு நட்பண்பு என்பதால் அம்மக்கள் யூதாசின் குணத்தை பாராட்டினார்கள். அவர்கள் பார்வையில் இயேசு அல்ல, யூதாசே நற்செய்தியின் நாயகனாக காணப்பட்டான். ஒருவரை கொல்வதற்காகவே நட்பை வளர்த்து ஈர்க்கும் வெறுக்கத்தக்க வழக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. ரிச்சர்ட்சன் இந்த வழக்கத்தை பற்றி கேள்விப்பட்ட போது அதிர்ச்சி அடைந்தார். மேலும் நற்செய்தியின் நாயகன் யூதாஸ் என்ற தவறான கருத்தை மாற்ற முயன்றார். அவர் முற்றிலும் விரக்தியுடன் சாயி பழங்குடியினருக்கு கிறிஸ்துவின் பாவ நிவிர்த்தியோடு இருக்கும் தொடர்பையும் முக்கியத்துவத்தையும் தெரியப்படுத்த தேவ ஞானத்தை நாடினார். சாயி பழங்குடியினர் சமாதான உடன்படிக்கையை செயல்படுத்த ஒரு விசித்திரமான வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். அதை அவர்கள் சமாதான குழந்தை என்று அழைத்தனர். சமாதான உடன்படிக்கையை விரும்பும் பழங்குடி தலைவர் எதிரி முகாமுக்கு சென்று சமாதானத்தின் அடையாளமாக தனது மகனை கொடுப்பார். ரிச்சர்ட்சன் தனது புத்தகத்தில் பழங்குடியினர் ஒரு மனிதன் தனது சொந்த மகனை தன்னுடைய எதிரிக்கு கொடுத்தால் அந்த மனிதனை எப்போதும் நம்பலாம் என்று எழுதியுள்ளார். எனவே ஒரு சடங்கு நடத்தப்பட்டது. அதில் தனது குழந்தையை சமாதான குழந்தையாக வழங்க தயாராக இருக்கும் பழங்குடி தலைவர் குழந்தையை தனது எதிராளியான பழங்குடி தலைவரிடம் ஒப்படைத்தார்.
எதிராளியான பழங்குடி தலைவர் பதிலுக்கு சமாதான குழந்தையை ஏற்றுக்கொள்வதை குறிக்கும் வகையில் குழந்தையின் மீது கையை வைக்க தனது மக்களை அழைப்பார். பின்பு சமாதான ஒப்பந்தத்தின் முத்திரையை அடையாளப்படுத்த ஒரு வில் உடைக்கப்படுகிறது. இந்த சமாதானம் காக்கும் நடவடிக்கையை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் சமாதான குழந்தை உயிரோடு வாழும் வரை அவர்கள் ஒருவருக்கொருவர் எந்த விதமான போரிலும் ஈடுபட மாட்டார்கள் என்ற உறுதியையும் நம்பிக்கையையும் போரிடும் பழங்குடியினரிடையே கொண்டு வந்தனர். மேலும் சமாதான பிள்ளை துன்புறுத்தப்படுவதில்லை. குழந்தைக்கு ஏதேனும் தீங்கு விளைவிப்பது சட்டவிரோதமானது என்று கருதப்படுகிறது. இந்த நிகழ்வை டான் ரிச்சர்ட்சன் மனிதனை மீட்பதற்காக கிறிஸ்து மூலம் தேவன் ஏற்படுத்திய சிலுவையின் மீட்பு பணியை ஒப்பிடுவதற்கு பயன்படுத்தினார். இயேசு இந்த உலகத்திற்கு வந்த சமாதான குழந்தை, ஆனால் யூதாசால் காட்டிக் கொடுக்கப்பட்டார். இயேசு மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிருடன் இன்றும் இருக்கிறார். ஏனெனில் இந்த சமாதான பிள்ளையானது, அதாவது இயேசுவானவர், ஒருபோதும் மரணத்தை சந்திக்க மாட்டார். அதனால் அவர்களின் சமாதானம் என்றென்றும் இருக்கும். தனது ஒரே மகனை சமாதான குழந்தையாக வழங்கிய இந்த சாயி பழங்குடியினரின் தலைவரான கெயோ என்பவர் தேவன் தனது மகன் இயேசுவை சமாதான குழந்தையாக கொடுப்பது பற்றிய இந்த புரட்சிகரமான சிந்தனையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டார். அவர் தனது இருதயத்தை இயேசுவுக்கு கொடுத்தார். பழங்குடியினரிடையே முதல் கிறிஸ்துவரானார். அவர் கிராமவாசிகளை இயேசுவை தேவனாகவும் இரட்சகராகவும் மற்றும் அவர்களின் இறுதியான சமாதான குழந்தையாகவும் ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தினார். சாயி பழங்குடியினரிடையே விரைவில் மறுமலர்ச்சி ஏற்பட்டு பலர் தங்கள் இருதயங்களை இயேசுவுக்கு அர்ப்பணித்தனர். அதன் பிறகு அங்கு சமாதானம் நிலவியது. அந்த சமாதானத்தின் தேவன் நம்மையும் நடத்துவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.